கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசே கண்டிக்கின்றோம். எங்கள் கண்ணீர் தெரியலையா? சென்னை முழுதும் நாரலையா? தமிழக அரசே புரியலையா?
சுதந்திர தினம் பதினைந்தாம் தேதி ரிப்பன் பில்டிங் ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த செலிப்ரேஷனுக்கு. ஸோ வந்து இவங்களை அப்புறப்படுத்தக்கூடிய வேலைகள்ல அரசாங்கம் ஈடுபடாதுன்னு நம்புறீங்களா?
சேகர் பாபுக்கு என்ன அதிகாரம் இருக்குது எங்களை விற்கிறதுக்கு? அண்ணனா, தம்பியா, மாமனா, மச்சானா அவர் வந்து எங்களை விற்கிறதுக்கு?
உங்களுக்கு அனுமதி கொடுக்குறாங்க போராடுறதுக்கு.
நாங்கள் இன்றைக்கி வேலைக்கு வந்து உட்காந்து தானே நாளைக்கு போய் நாங்கள் சாப்பிட முடியும். அந்த கணவரும் குழந்தையும் இதை நம்பி தானே எங்களை வேலைக்கு இந்த வேலைக்கு அனுப்பியிருக்காங்க. அதனால் நாங்கள் இருக்கிறோமா, நாங்கள் மன கஷ்டத்தோடு தான் இருக்கிறோம். குழந்தைய பிள்ளை வீட்டில் விட்டுட்டு வந்து உட்காந்துருக்கோம். நமக்கு நல்லது நடக்கும்ன்றதை தான் நாங்கள் அந்த பன்னெண்டு நாளும் மழை வெயில் எதையும் பார்க்காத பொறுப்பு எடுக்காத உக்காந்துருக்கோம். நாங்கள் என்ன பண்ணோம், இது வரும்ன்றதால சரி நமக்கு நிரந்தர பண்ணி கொடுப்பாங்கன்றதால அவர் வாக்குறுதி கொடுத்தாரு, அதை செய்வார் நம்பிக்கையில தான் நாங்கள் உட்காந்துருக்கோமே.
இல்ல, இன்னைக்கு நீங்க இவ்வளோ நம்பிக்கையோட பேசுறீங்க, பன்னிரெண்டு நாள் ஆகியும். ஆனா அரசாங்கத்துல இருந்து இன்னைக்கு வந்த செய்தி என்னன்னா, நீங்க தனியார் ப பணியில வந்து சேரணும், அதுக்கான அந்த நடவடிக்கை நீங்க எல்லாருமே ஏத்துக்கிட்டு வந்து சேரணும்னு ஒரு அறிவிப்பு விட்டுருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் சேர மாட்டோம் தானே போராட்டத்துக்கு அசலாக தான் இங்கே உட்காந்துருக்கோம். ஒரு நாள் ரெண்டு நாள் பன்னெண்டு நாள் ஆகுது. அதனால நாங்கள் இங்கே உட்காந்தே இருக்கிறோம். அதில் போக மாட்டோம் யாருமே. வெளியே கான்டாக்ட் ஆளுக்கு நாங்கள் போக மாட்டோம், ராம்கி கான போக மாட்டோம். என்யூஎல் தானே அது, என்யூஎல்எம்ல தான் நாங்கள் இருப்போன்றதால சரின்னு அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே இருக்கிறோம். அவ்வளோதான். நாங்கள் எல்லாரும் பொறுப்பெடுத்த
சரி, இப்ப நிறைய அரசியல் கட்சிகள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இரண்டு நாட்களா நாம் தமிழர் கட்சி சார்பா வந்து உங்ககிட்ட பேசினாரு seeman அவர்கள். என்ன பேசினாரு, என்ன சொல்லியிருக்காங்க?
அதிகபட்சமாக என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் போய் அவர்கிட்ட மீட் பண்ணி பேசுகிறேன், ஆமாம் நானும் பேசுகிறேன், அதெல்லாம் வந்து ஆதரவு நம்மளுக்கு தான் இருக்குது மெயினாக.
ஓ, அவரே நேர்ல போய்
இப்போ நாளைக்கு கேஸ் வரப்போகுது, பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான்.
நம்ம வந்துட்டு அற வழியிலும் போராடுறோம், ப்ளஸ்ஸு நம்ம அம்பேத்கர் வழியிலும் நம்ம போராடுறோம். இது வந்து சட்ட போராட்டம் ப்ளஸ்ஸு அரசாங்கத்தோட போராட்டம். இது போராட்டம்னா என்னுடைய வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை பறி போகும்போதுட்டு நான் யார்கிட்ட ஒர்க் பண்ணணும்னா நான் அவங்ககிட்ட தான் நான் கேட்க முடியும். இது வந்துட்டு என்னுடைய ஆஃபீஸு, இது சென்னை மாநகராட்சின்னு ஒரு ஆஃபீஸை நான் இங்கே தான் போராட முடியும், வேறு இடத்துல போய் போராட முடியாதுல்ல. இப்போ என் வீடு இங்கே இருக்குதுன்னா என் வீட்டில் தான் போயிட்டு நான் சண்டை போட முடியும், வெளி வீட்டில் போய் சண்டை போட முடியாது. நீ யாரா கேட்பான்? இது என் வீட்டுனால நான் இங்கே உட்காந்து சண்டை போடுறோம், புரியுதுங்களா? நீ போயிட்டு இங்கே வேலை செஞ்சுட்டு நீ வெளியே போயிட்டு அந்த வீட்டில் போயிட்டு வேலை செஞ்சு நீ சம்பாரிச்சிங்கன்னா விட்டுருவீங்களா?
மேயர் பிரியா அவங்க வந்து பேட்டி கொடுக்கும் போது சொல்லியிருக்காங்க என்னன்னா, அதிமுக ஆட்சியில பத்து மண்டலங்கள் மாத்துனாங்க, நாங்க வந்து இரண்டு மண்டலத்தை தான் மாத்துறோம், அதுக்கு இவ்வளோ பிரச்சனை பண்றீங்க, அரசியலாக்க முயற்சி பண்றீங்கன்னு எல்லாரையும் பேசுறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அவங்க வழியிலே வரேன். பத்து பத்து மண்டலத்தை வந்து அவங்க விட்டுட்டாங்க. பத்து மண்டலம் விட்டுல பிறகு தானே நம்ம இப்போ இருக்கிற சிஎம் வந்து வாக்குறுதி கொடுத்தாரு. வந்தவொடனே நான் இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது, வந்தவொடனே நம்ம ஆட்சி தான், வந்தவொடனே உங்களை எல்லாம் பணி நிரந்தரப்படுத்துன்னு யார் சொன்னா? பத்து மண்டலம் போயிடுச்சுல, அப்போ அவரும் சொல்லியிருக்கலாம்ல, இனி தனியார் மையம் நம்ம இது இல்லைன்னா அவரும் போராடாமல் இருந்தால் நாங்கள் போராடாமல் இருந்திருக்க மாட்டோம்.
அவர் சொல்லி தான் எல்லாத்தையும் வாக்குறுதி கொடுத்து நூற்றி ஐம்பத்தி மூணு பிரகாரம் சட்டத்திலே இருக்குது. எதிர்கட்சியை கொடுக்கும் போதும் பத்தொம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்றில் அவர் கடிதமும் இருக்குது. உங்களுக்கு எவிடன்ஸ் வேணால் நீங்கள் எழுதி எடுக்கலாம், இல்லை நெட்டில் கூட நீங்கள் போட்டு அழகாக எடுத்துக்கலாம்.
இல்ல, நூற்று ஐம்பத்தி மூணாவது வாக்குறுதியா இருக்கு, இதை நாங்க பார்த்தோம். ஆனா நான்கு வருஷம் போராடாம விட்டுட்டீங்களே, இதுதான் ஒரு பெரிய வந்து உங்களுக்கு ஏற்பட்ட ஆபத்தோ அப்படின்னு தோணுது.
ஆபத்துன்றது வந்து கிடையாது மேடம். இது வந்து உணர்வு விஷயம் என்னன்னா, நாங்கள் என்எல்எம்ல தான் வந்து சொல்லி தான் நம்ம எடுத்தாங்க. இவர் வந்து பணி நிரந்தரப்படுத்தணும் தான் நம்ம எத்தனை வருஷம் நம்ம வெயிட் பண்ணோம். அப்போ வந்து யாருக்கும் வந்து இந்த அளவுக்கு வந்து விழிப்புணர்ச்சி கிடையாது. இந்த எல்டிசி சங்கம் மூலியமாக அப்போ தான் எங்களுக்கு வந்துட்டு நம்ம உரிமை என்ன, அதாவது நம்மளுக்கு என்ன உரிமை அப்படின்றத நாங்கள் தெரிஞ்சுக்கணும். பாமர மக்களுக்கு என்னென்ன இருக்குது, என்னென்ன வசதி இருக்குது, இதில் வந்து எங்களுக்கு என்ன இருக்குது ஏதா இருக்குதுன்னு கூட தெரியாது. இப்போ நம்மளுக்குன்னு ஒரு டீம் வந்து இது போலெல்லாம் உங்களுக்கெல்லாம் இவ்வளோலாம் இருக்குதுன்னு சொல்லும் போது தான் நம்மளுக்கு புரியுது, ஐயோ நான் இவ்வளோ நம்ம இழந்து இருக்கோமா.
உங்க உழைப்போர் உரிமை இயக்கம் தான் உங்களுக்கு எடுத்துரைச்சாங்க
ஆ ஆ
ஒரு ஒரு
விஷயத்த.
ஆமாம்.
விளக்கமாக சொன்னாங்க, எங்களுக்கு தெரியாது, விளக்கமாக சொன்னாங்க எங்களுக்கு.
அதாவது இப்போ இப்போ கஷ்டப்பட்டவனுக்கு தான் அந்த கூலியை வரணும். இப்போ நான் கஷ்டப்படுறேன், அதில் நீ பாதி வாங்கிட்டு போனால் என்னுடைய உழைப்பு பாதி இருக்குல்ல, நடுவில் மீடியேட்டர் எதுக்குன்னு கேட்குறேன் நான். நான் உங்ககிட்ட வேலை செய்ய டேரெக்டாக கொடுத்துட்டு போயிடலாமே, நடுவில் ஒருத்தனை வச்சு அவன் பாதி ஆட்டியே போடுறதுக்கு பாதி என்கிட்ட கொடுக்குதுண்ணா, நேராக நீங்களே சம்பளத்தை கொடுத்தா நான் வந்து வாங்கிட்டு அழகாக போக போகிறோம்.
உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு சொல்றாங்களா இல்லையா? அங்கங்க போஸ்டர் பாக்குறீங்களா?
இல்ல இல்ல அவரும் இல்ல இல்ல அவரும் தமிழகத்தை மீட்போம், மண்ணை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் ஒரு புரட்சி பயணம்னு போறாருல, அந்த புரட்சி தமிழர் தான் பத்து மண்டலத்தை தனியார் மயப்படுத்தினார்.
உங்களுடன் ஸ்டாலின் இல்லையான்னு கேக்குறோம். ஆமா,
முதலமைச்சர் நாங்க தேர்ந்தெடுக்கிற இந்த மக்கள் ஓட்டு போட்ட பூர்வகுடி மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த உட்கார வச்சிருக்க முதலமைச்சர் அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் மக்களோட இருக்கிறது இல்ல. எதிர்கட்சி தலைவராக இருக்கப்ப இருக்காங்க, அந்த அதிகாரத்துக்கு போனதுக்கு அப்புறம் இல்ல. இதே இவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கப்ப இப்ப இவர் பண்றாங்க, நீங்க பண்ற நியாயம் இல்ல அப்படிங்கிறாங்க. அங்க இவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப அவர் மாத்தி சொன்னார்.
எல்லாரும் அரசியல் பண்றாங்கன்றீங்க.
அதிகார வர்க்கம் மக்களோட இருக்க மாட்டேங்குது. அந்த இடத்துக்கு போனோடனேயும் அவங்க யாருக்கான பணியாளரா மாறிடுறாங்கன்னா, யாருக்கு கான்ட்ராக்டுக்கு டீலிங் பேசுனாங்களோ அந்த கார்பரேட்டோட பணியாளர்களா மாறிடுறாங்களே தவிர மக்கள் பணியாளர், அந்த மக்கள் தான் ஓட்டு போட்டாங்கிறத மறந்துட்டு அவங்க கொடுக்குற கார் அவங்க கொடுக்குற காசுக்கு வேலை போய் அவனோட பணியாளரா மாறிடுறாங்க முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம். இந்த பணியாளர்களோட கோரிக்கையை நிறைவேற்றி வருகிற ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ள ஒரு நல்ல செய்தியை, பன்னிரெண்டுங்கிற ஒரு நல்ல செய்தியை இந்த மக்கள்கிட்ட சொல்லலை அப்படின்னா, கொடுக்கல அப்படின்னா, நீங்க ஓட்டு கேட்க வர்றப்போ தேர்தலில் அதோட இந்த மக்களோட எதிர்வினையை நீங்க பாப்பீங்க.
மேம், எதனால இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கீங்க? உங்களுக்கும் இதுக்கும் ஏதாச்சும் சம்பந்தம் இருக்கா?
கண்டிப்பா சம்மந்தம் இருக்கு. எனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் இதுல சம்மந்தம் இருக்கு. நமக்காக அவங்க இவ்வளவு நாள் நமக்காக தூய்மை பணி செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு இப்படி ஒரு இக்கட்டான நிலையில இருக்கும்போது நம்ம கண்டிப்பா செய்யணும். இது இவங்களுக்கான பிரச்சனை கிடையாது, இது நம்மள் ஒருவரான அவங்க, அது நம்மளோட பிரச்சனை. இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நம்மளால என்னால என்ன முடியும், அது என்னோட ஒரு பங்கு கொடுக்கலான்றதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கேன். தொடர்ந்து பன்னிரெண்டு நாட்களாக இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இன்ன வரைக்கும் அரசாங்கோட பார்வை கூட இந்த பக்கம் திரும்பல. பார்வை திரும்புறதுக்காக ஒரு தனி நபராக நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி நிறைய பேரை திரட்டணும். இன்னைக்கு நான் வந்திருக்கேன், இன்னைக்கு என்ன நான் போய் இந்த வீடியோ போடுறேன், என் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு வராங்க. ஒவ்வொருத்தரும் இதுக்கு வந்து அவங்களுடைய என்ன ஊக்கத்தை அவங்க கொடுக்கணும். இது மூலியமா கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சு அவங்க தூய்மை பணியாளர் அரசாங்கம் மு க அவர் என்ன மு க ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் எழுதி கொடுத்தாங்க, இது அரசு பணியை நாங்கள் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. அந்த பணியை அவர் கண்டிப்பாக செஞ்சு ஆகணும். தூய்மை பணியாளர்கள் இந்த போராட்டத்தில் வெற்றி பெறணும். அந்த வெற்றிக்கு நானும் ஒரு ஆளாக இருக்கிறதுக்காக வந்திருக்கேன். என்ன மாதிரி ஒவ்வொரு ஆளும் தனியாக நீங்கள் வரணும்.
சரி, இப்போ இங்க லேடிஸ்லாம் இருக்காங்கல்ல, இவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு அடிப்படை வசதியாச்சும் ஏதாச்சும் பண்ணி தராங்களா கவர்மெண்ட் சைடு?
கண்டிப்பா இல்லை. ஆக்சுவலா நான் கேள்விப்பட்டேன், இங்க பக்கத்துலயே ஏதோ இவங்களுக்கு ரெஸ்ட் ரூம் வசதி இருந்ததுன்னு சொல்லி அதை கூட முடக்கிட்டாங்க. இப்போ எல்லாருமே வந்து அந்த ரெஸ்ட் ரூம் வசதிக்கும் பின்புறமா எங்கேயோ போய் கஷ்டப்பட்டு தான் போயிட்டு வரேன்னு சொல்றாங்க. அப்புறம் இன்னும் நிறைய பேர் சொன்னாங்க, பின்னாடி இருக்கிற செடி, இந்த செடியில இருந்து நிறைய பூச்சிகள் வருது, நைட்டெல்லாம் கடிச்சு உடம்பெல்லாம் வீங்கிடுச்சு அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அந்த மாதிரி வசதி எதுவும் ஏற்படுத்தி கொடுக்கல. இருக்கிறத வச்சு அவங்க ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அதுலயும் அவங்கள பறிக்கணும்னு நினைக்கிறாங்க. சரி, இப்போ போராட்டம் பண்ற இடத்துல இவங்க உட்காந்துட்டு இருக்காங்க, அந்த இடத்துலயும் அவங்க ஒரு ரெஸ்ட் ரூம் போற ஒரு பேசிக் நீட்ஸை கூட பறிச்சுட்டு தான் இருக்காங்க. இது இன்னும் நிக்கவே இல்லை.
நான் வந்து பதினாறு வருஷம் ஆகுது. வரதா புயல், தானா புயல் எல்லாத்துலேயும் நாங்கள் கஷ்டப்பட்டோம். கஷ்டப்படாத நாங்கள் இல்லை. தினந்தோறும் அந்த பஜாரில் செய்யவே முடியாது. இந்த ஈவினிங் பஜார்லமா அங்கெல்லாம் மரம் செடி பாம்பு தண்ணி மழை வந்துட்டா இவ்வளோ தூரம் தண்ணி நிற்கும். அதில் குப்பையை அள்ள முடியாது. பின்னு ரோட்டில் குப்பை கொட்டுறோமே, அந்த பின்னை இழுத்துன்னு வந்தால் நாங்கள் குப்பை போடணும். எங்களுக்கு வண்டி எதுவுமே கிடையாது. அந்த வச்சு தான் அங்கே பஜாரில் குப்பை போட முடியும். மற்றபடி வண்டி எது இப்போ தான் வந்து அந்த பெட்ரோல் ஆட்டோ கொடுத்தாங்க. அது எடுத்தாக்கா தூக்கி அடிக்குது ஆளை. உயிரை கையில் பிடிச்சின்னு ஓட்டின்னு போய் அதில் குப்பை எடுத்து கொண்டு போடுவோம். இவ்வளோ கஷ்டப்படுறோம். எங்கள் பாவத்தில் எப்படி நீங்கள் கையை வைக்கலாம் சொல்லுங்க பார்க்கலாம். நாங்கள் என்ன உங்கள் சொத்தியாக கேட்டோம், சொகத்தை கேட்டோமா? ஆடம்பர வாழ்க்கை தேவையில்ல. உங்களாட்ட ஆடம்பர வாழ்க்கை கேட்கல, சொகுசு கார் கேட்கல. நாங்கள் வந்து கொரோனா கூட ஒண்டியாக வந்தோமா. வண்டி வசதி இல்லை எங்களுக்கு. யாரும் வந்து எங்ககிட்ட பேச விட மாட்டாங்க. எங்கள் வீட்டில் பிள்ளைங்க பண்ண இன்னும் எம்மா வேலை செட்டி வந்து ஐயோ நில்லு நில்லு குடிச்சிட்டு தான் உள்ளே வரணும்னு. அந்த அளவுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டோம்ல. ஏன் அதெல்லாம் மறந்துட்டீங்க? குப்பையை தூக்கி போட்டீங்களே எங்களை. குப்பையை நாங்கள் ஆடுறோம், எங்களை குப்பையில தூக்கி போட்டால் என்ன அர்த்தம்? இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டோம், எங்களுக்கு என்ன பொறு பா பாதுகாப்புக்குது சொல்லு பார்க்கலாம். இல்லை அப்போ பிடிச்சிருக்கலாம்ல எங்களுக்கு பிஎஃப் இஎஸ் சிஎஸ்சி எல்லாமே பிடிக்கலாம்ல. அப்போ விட்டுட்டு இத்தனை வருஷம் காலம் பொறுத்து இப்போ பிடிச்சி எங்களுக்கு என்ன பிரச்சனை? இருக்கிற சம்பளத்தை குறைச்சாக்கா வாடகை கட்ட முடியுமா? எங்கே போனாலும் பத்தாயிரம் ரூபா வாடகை. ஒரு வீட்டுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு குடும்ப செலவு நடத்த முடியாது. வருவார் போவார், படிப்பு செலவுலாம். இதை வச்சு நாங்கள் என்ன செய்வோம் சொல்லு பார்க்கலாம். ஏன்னா ஒரு செட்டில்மெண்ட் பண்ணீங்களா? இத்தனை வருஷம் பண்ணீங்கம்மா, இந்த உங்களுக்கு இவ்வளோ பணம் தரேன், இப்போ நீங்கள் கார்பரேஷன் சேர்ந்து அது சொன்னால் அது பலன் உண்டு. எதுவுமே இல்லாத எங்களை இப்படி தூக்கி குப்பையாக போட என்ன அர்த்தம்? எதுக்கு உங்களை ஓட்டு போட்டு நாங்கள் வர வச்சோம்? இது இப்படி விடுறதுக்கா நடுத்தர நாராயணன் விடுறதுக்கா எங்களை போட வர வச்சுங்க சொல்லுங்க. மனசாட்சி இல்லை உங்களுக்கு? உங்கள் தோட்டக்காரங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுப்பீங்க? உங்கள் வீட்டுக்கு வேலை செய்யறவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுப்பீங்க? நாங்கள் உங்கள் கழிவு நீர்லாம் எடுக்கணுமா? அது எங்களுக்கு எங்களுக்கு கொடுக்கக்கூடாதா?
சொல்லுங்கம்மா, நியாயமா இது? இல்லை யார் வந்து எங்களை வந்து கேட்குறது? சேகர் பாபுக்கு இன்னும் அதிகாரம் இருக்குது எங்களை விற்கிறதுக்கு? அண்ணனா தம்பியா மாமனா மச்சானா அவர் வந்து எங்களை விற்கிறதுக்கு சொல்லுவாங்க. தனியார் மையத்துக்கு நாலரை கோடிக்கு விற்கிறதுக்கு என்ன உரிமை இருக்குது சொல்லுங்கம்மா. உங்களை கோயில் வேலை தான் பார்க்க சொன்னாங்க, எங்கள் வேலையை பார்க்க சொல்ல. எங்களுக்கு மே மு க ஸ்டாலின் எங்களை பார்க்கணும். அவர் நாங்கள் தேர்ந்தெடுத்தல, அவர் தான் எங்களை பார்க்கணும். நீ யார் வர்றது? இந்த மேயர் எதுக்கு வரணுங்களா? அவங்க என்ன உரிமை இருக்குது? அவங்கள எங்கள் கஷ்டத்தில் வந்து பங்கெடுத்தாங்க. இத்தனை வருஷம் வருஷமே இருந்தாங்களா போல. எங்கெல்லாம் மீட்டிங் வாங்க வாங்க நைட்டில் ஷிஃப்ட்டில் வேலை செய்யுங்க, அங்கே சுத்தம் பண்ணோம் இங்கே சுத்தம் பண்ணோம், ஆளே இருக்காது, ஆளே வர மாட்டாங்க. வந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு ஜோன் ஜோனா எழுத்துட்டு எங்களை வேலை வாங்குவாங்க. நைட்டாக பகல கண்ணு முடிச்சு வேலை செஞ்சுமே. நீங்கள் வந்து கண்ணு கண்ணு முடிச்சிங்கன்னா சொகுசாக வந்து சொகுசாக போகிறீங்க. அதுக்கு நாங்கள் சுத்தம் பண்ணி இந்த பாடம் எங்களுக்கு எங்கள் வயிற்றுல மண்ணு போறியா? நியாயமா இது? ஒரு அவசரத்துக்கு பாத்ரூம் போன பிள்ளை கட்டு சுத்தம் இல்லை, கர்ப்பப்பை எத்து போனாரு. அடிக்கடிக்கு யூரின் வர்றது எங்கே ஓடுவோம் சொல்லி பார்க்கலாம். இங்கேருந்து அங்கே லாஸ்ட்டு சந்துக்கு ஓடுறோம். இது உள்ள சாத்திடுறாங்க. அப்போ எப்படி போக முடியும் நாங்கள்?
உள்ள பாத்ரூம் போக கூட உங்களை அலோவ் பண்றது
இல்லை, சாத்திடுவாங்க. நைட்டாக சாத்திர எப்படி போக முடியும்? இங்கேருந்து பின்னாடி சுற்றின்னு போகணும். ஒரு மனுஷால எத்தனை பிரச்சனை இருக்குதுன்னு தெரியல. ஒரு லேடிஸ்க்கு எத்தனை பிரச்சனை வரும், ஆட்டை விட வரும். அதுங்கெல்லாம் என்ன பண்ணும்? இங்கே இருக்க முடியுமா?
இல்ல. உங்களுடன் ஸ்டாலின் சொல்றாங்கல்ல, உங்களுடன் ஸ்டாலின் இன்னைக்கு இல்லையா?
எங்க இல்லையே, எங்களோட ஸ்டாலின் இல்லையே. அவர் தான் சொல்கிறாரு, நாங்கள் தனியார் மையத்துக்கு தான் விடுவோம், நீங்கள் அதில் போய் செஞ்சால் செய்யுங்க, செய்யலாம் போங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ இத்தனை வருஷம் நாலரை வருஷம் ஆண்டிய, அப்போ அதுக்கு என்ன பலன் நாங்கள் கஷ்டப்பட்டதுக்கு? நீ நாலரை வருஷம் ஆண்ட, இன்னும் அரை வருஷம் தான். நாங்கள் பாஞ்சு பதினாறு வருஷம் குப்பை கொட்டிக்கிறோம். எங்களுக்கு என்ன பலன் உண்டு? உன் வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சா? தீந்துருமா? இதோட இந்த வருஷத்தோட தீந்துருமா? தீந்துரும், நாங்கள் வர மாட்டோம் சொல்லு, நாங்கள் விட்டுறோம்.
பதினஞ்சு வருஷம் வேலை செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டுமே இல்லாத போது, எந்த பணி பாதுகாப்புமே இல்லைன்னும் போது இப்போ வந்து சொல்றோம், பெண்களுக்கெல்லாம் நாங்க வந்து ரொம்ப பண்றோம், நீங்க வந்து பிரசவம்னா நீங்க வந்து சம்பளம் எடுத்து இதெல்லாம் பண்றீங்களே, இது எல்லா பெண்களுக்கும் தானே வரணும். ஏன் ப்ரிவிலேஜா இருக்க எங்களுக்கு மட்டும் வருது, ஏன் இவங்களுக்கு வரல? இவங்க ஒரு நாள் லீவ் போட்டா கூட சம்பளம் கிடையாது இல்லையா? சோ
உங்களுடன் ஸ்டாலின் ஒண்ணு சொல்றாங்கல்ல, உங்களுடன் ஸ்டாலின் இல்லையா?
இல்ல இல்ல இல்லங்க, எங்களுக்கு வந்து எங்களுக்கு ஸ்டாலின் என்ற தனி மரியா தனி நபரை பற்றிய எந்த கேள்வியும் இல்லை.
இல்ல, முதல்வராக உங்களுடன் இல்லையான்னு கேக்குறோம்.
எங்களுக்கு இல்ல இல்ல எங்களை இல்ல எங்களுக்கு நாங்க ஓட்டு போட்டு எலெக்ட் பண்ண முதல்வர் முதல்வர் தான் இந்த கேள்விக்கு பொறுப்பு. இவங்களுக்கெல்லாம் அவர் தான் பொறுப்பு. நாங்க ஓட்டு போட்டு எலெக்ட் பண்ணிருக்கிறோம், சரிங்களா? அவர் சென்னையோட மேயரா இருந்தவர், உள்துறை அமைச்சரா இருந்தவர், அவருக்கு எல்லாமே தெரியுமே, எல்லாமே தெரியும். அவர் தான் லெட்டர் கொடுத்திருக்காரு. எவ்வளவு நியாயம் கேட்டிருக்காரு அவர் அந்த அந்த கார்பரேஷன் கமிஷனர் கிட்ட, இவங்களுக்கெல்லாம் நீங்க பணி நிரந்தரம் பண்ணுங்க. அவருக்கு தெரியாத நியாயத்தை நாங்க என்ன புதுசா இன்னைக்கு கேட்க போறோம்? அதனால அவர் படிச்ச கடிதத்தையே அவரே திருப்பி படித்து பார்த்து நியாயங்களை உள்வாங்கி இந்த மக்களுக்கு உடன உடனடியாக நியாயங்கள் கொடுக்கும்படியும் பணி நிரந்தரம் செய்யும்படியும் அவர்கள் கேட்கும் அத்தனை கோரிக்கை.
மேம், பன்னிரண்டு நாட்களாக போராடுறீங்க.
ஞான
சு- கு- சுதந்திர தினம் பதினைந்தாம் தேதி ரிப்பன் பில்டிங் ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த செலிப்ரேஷனுக்கு. ஸோ வந்து இவங்களை அப்புறப்படுத்தக்கூடிய வேலைகள்ல அரசாங்கம் ஈடுபடாதுன்னு நம்புறீங்களா?
அப்ப எப்படிங்க அப்புறப்படுத்த முடியும்?
பண்ணாலும் இங்க நம்ம உறுதியா இருக்கணுங்கிறது
யாரும் போயிட்டு உள்ள பிளானிங்
எப்படிங்க சென்னை மக்களை விட்டுட்டு நீங்க நீங்க கொண்டாட முடியும்?
கொண்டாட
இவங்க சென்னை மக்கள்ங்க, நாங்க சென்னை மக்கள். எங்களுடைய கொண்டாட்டம் தானே சுதந்திரத்தோட கொண்டாட்டம். நாங்க அழுதுகிட்டு கஷ்டப்பட்டு இருக்கும் போது என்ன கொண்டாட்டம்? நீங்க யாருக்காக கொண்டாட போறீங்க சொல்லுங்க?
ஒன்னா செய்ய முடியும்.
இன்னைக்கு ஆர்டர் போடுங்க, எல்லாரும் சேர்ந்து பாருங்க.
இதுவே ஒரு சுதந்திரத்தோட பின்ன பின்னடைவு தானே இது.
மூவ எக்ஸாக்ட்லி.
ஒரு சுதந்திரம் கிடைச்சிருக்கு அப்படின்னா நாம எல்லாத்துலயும் நம்ம கரெக்டா இருக்கணும்ல.
அம்மா, இது பெண்களுக்கான வாழ்வாதாரம் இருக்கு.
அப்ப எதுவுமே இல்லாம இதுவே நமக்கு சுதந்திரத்தோட பின்னடைவுன்னு நாங்க சொல்றோம். இப்ப எழுபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, ஆனாலும் பெண்களுக்கு என்ன விடிவு இருக்கு இங்க? பெண்கள் விடியல் விடியல் நீங்க அனுப்புறீங்க எல்லாத்தையுமே, ஆனா பெண்களுக்கு இங்க போராடிட்டு இருக்கிறாங்க. நீங்க வந்து பாக்கணுமா இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் வரவே இல்லையே. ஏன் வரல? எதுக்கு வரல? உங்களை நம்பி தானே ஓட்டு போட்டிருக்காங்க. நீங்க ஓட்டு போடும்போது அம்மா அம்மான்னு கூப்பிட்டு வந்த ஒவ்வொரு நொடியும் இன்னைக்கு இங்க இத்தனை பன்னெண்டு பதினஞ்சு நாளா இங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு என்ன பாதுகாப்பு நீங்க கொடுத்துருக்கீங்க? இவங்களுக்கு வேலை நிரந்தரம் தானே கேக்குறாங்க. உங்களோட பங்களாவை கேட்கல, உங்களோட பணத்தை கேட்கல, எதையுமே கேட்கல. அவங்க எங்களுக்கு வேலை நிரந்தரம் வேணும்னு கேக்குறாங்க. பசிங்க இன்னைக்கு, இன்னைக்கு பட்னி. அவங்க வேலைக்கு போல, அவங்க குழந்தைங்க எல்லாம் எங்க என்னென்ன பசியில இருக்காங்கன்னு இவங்களுக்கு தெரியாது பாவம். ஆனா இங்க உட்கார்ந்து வேலை இங்க உட்கார்ந்துட்டு போராடிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு போராட்டம் மட்டும்தான் மாற்று. போராடுங்க, கண்டிப்பா போராடுங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயம்.